என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று வியாழக்கிழமை மிக சிறப்பாக நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் அழகாக பிரார்த்தனை நடைபெற்றது. அப்பாவோட அதிசயம் எப்பயும் போல் அப்பா ஆட்சியிலேருந்து நேற்று அவ்வளோ அழகாக பூ போட்டது. லைவ்லேயே அப்பா நான் உயிரோடு இருக்கிறேன்டா, எப்பயுமே நான் இங்கே உயிரோட உட்காந்துருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி அப்பா தினமும் நடத்தி காட்டுறாரு. அது இங்கே உட்காந்துருந்த பக்தர்களுக்கு தெரியும், லைவ் முழுமையாக பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த லைவை பார்க்காதவங்களுக்கு அதை லைவோட லிங்க்கை நான் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் தரேன், உள்ளே போய் பாருங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட் எந்த கமெண்ட்டில் இருக்கும். உண்மையிலே ஒரு மணி நேரம் அந்த ரெண்டு மணி நேரம் அந்த சிறப்பாக அந்த கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. நேற்று நைட்டே எனக்கு நிறையா சாய் பக்தர்கள் ஃபோன் பண்ணாங்க. சாய்னா நாங்கள் லைவ் பார்த்தோம் சாய்னா, ரொம்ப சந்தோஷம். பாபா கிட்ட ஏதோ ஒன்று கையாண்டை வச்சுருந்தீங்களே நீட்டாக, அது என்னன்னு கேட்டாங்க. நீங்களாம் நிறைய பேர் அதை கேட்டாங்க. ஒன்றும் இல்லை சாய்ராம், அது இதுதான். அப்பாவுக்கு நேற்று ஒரு சாய் சகோதரர் சகோதரி தன்னுடைய பிரார்த்தனை அப்பா கிட்ட நம்ம பிரார்த்தனை மையத்தில் வச்சு நிறைவேறிச்சு சாய்ராம். அப்பா அவங்கக்கிட்ட போய் சொன்ன ஒரே விஷயம், எனக்கு ஸ்டிக்கு வாங்கி கொடுன்னாராம், கையில் வைக்கிற ஸ்டிக்கு. அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, சாயனா நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் நான் இந்த ஸ்டிக்கு வாங்கி தரேன்னு அப்பாவோட உத்தரவு எனக்கு, அப்பா தான் இது எனக்கு சொன்னார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த ஸ்டிக்கு தான் இது. இது வெள்ளியால் செஞ்சுருக்கிறோம். இது இது எப்பயோ சொன்னாங்க, ஆனால் நேற்று வியாழக்கிழமை அதுவுமா தான் நமக்கு வந்து கொடுத்தேன். ஏன்னா இது வெளியே ஆர்டர் பண்ணி பண்ணது. ஏன்னா அப்பா நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் அப்பா ஹைட்டு அவர் கைக்கு ஏற்ற மாதிரி. இது வெள்ளி பெரம்பு. இது உள்ளே பார்த்தீங்கன்னா கருங்காலி கட்டை உள்ளே கொடுத்துருக்குறாங்களாம். இப்போ எங்கள் கருங்காலி தானே எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறது தானே கருங்காலி. அப்பா அதெல்லாம் பார்க்க மாட்டார். ஒரு பக்தர் ஒரு தன்னுடைய பிரார்த்தனை நிறைவேறிச்சின்னு சொல்லி நேற்று நம்மளுடைய துவாரகமாயி ஆலயத்துக்கு கொடுத்த ஒரு பரிசு தான் இது, பாபாவுக்கு கொடுத்த கிஃப்ட்டு. ஏன்னா பாபா வாழ்ந்த காலத்தில் பல சாய் பக்தர்கள் வந்து பாபாவுக்கு நேராக கொடுப்பாங்க. அது எங்கே கொடுப்பாங்கன்னா துவாரகமாயில தான் கொடுப்பாங்க. அதே போல தான் ஒரு சாய் சகோதரி தன்னுடைய பிரார்த்தனையை அப்பா நிறைவேற்றார். அதனால் நம்மளால் முடிஞ்சது, இதுவும் அப்பாவோட உத்தரவு தான். அதுதான் நேற்று அப்பாவுடைய அந்த இடத்துல வச்சுருந்தோம். நிறைய பேருக்கு இது வெள்ளையாக இருக்கே என்னன்னு தெரியல சார் சொன்னாங்க. இதுதான் சார் உள்ள கருங்காலி கட்டை. இதை பிரிக்கலாம், ரெண்டு தனித்தனியாக எடுத்துடலாம். இது தனியாக வருது, இது ஒரு பீஸ், இது ஒரு பீஸு, கட்டை நடுப்புற அது உள்ள இப்படி வச்சு உள்ளே மூ லாக் பண்ணுற மாதிரி. இதுதான் நேற்று அப்பா முன்னாடி வச்சுருந்தோம். அப்பாவுக்கு அந்த சகோதரி கொடுத்த பெரிய கிஃப்ட்டு. அப்பாவுக்கும் அந்த சகோதரிக்கும் நன்றி. அதே போல் உங்களுடைய பிரார்த்தனைகளாக நிறைவேறணும், அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நிறைவேறணும். நம்ம வைக்கிற ஒவ்வொரு பிரார்த்தனையும் அப்பா நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாம். உங்களோட சந்தேகங்கள் தீர்ந்திருக்கும். இது ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அப்பாவோட கையில் வச்சு அப்பா ஆசீர்வாதம். ஏன்னா அப்பா எப்பவுமே ஒரு பெரம்பு வச்சுருப்பார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பெரம்பால் அடிப்பார். அது அதுதான் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கு. நம்ம அப்பா கிட்ட அந்த பெரம்பு நம்ம முன்னாடி வச்சுருந்தோம், அது கட்டையில் இருந்தது. இவங்க வெளியிலே செஞ்சு தரேன் சாயம் சொன்னாங்க. அதுதான் இதோட பெரம்போட ரகசியம்.
பாபா உங்களோட பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க நம்ம பிரார்த்தனை மையத்தில். தொடர்ந்து நாம் எல்லாரும் அப்பா கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.